என்ன பண்ற?
டிஷ்ஷு டிஷ்ஷு
என்ன டிஷ் இது?
சொல்லுங்க நீங்களே, உங்களுக்கு தான் தெரியும்ல.
செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சொல்லுவோமா?
சரி, இதுக்கு பேர் என்ன வைக்கிறது? தாத்தா எப்படி பண்ண வைக்கிறேன்னா
ஸோ அவனே தான் இந்த டிஷ் பண்ணான். இது வந்து நெட்டில் பார்த்துட்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணான். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு அதை நல்லா பிசைஞ்சிட்டு அதில் வந்துட்டு சோள மாவை சேர்த்து கொஞ்சம் உப்பு, இது எந்த அளவுமே நான் சொல்லலை, எல்லாமே அவனே சேர்த்து அவனே பிசைஞ்சு, நீ இன்வால்வே ஆகக்கூடாது, நானே தான் ஃபுல்லாக பண்ணுவேன் அப்படின்னு சொன்னான். நான் ஆப்போசிட்டில் உட்காந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். சொல்ல சொல்ல வந்துட்டு நீ சொல்லாத, நானே பார்த்துக்கிறேன் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே தான் செஞ்சுட்ருக்கான். இதுக்கப்புறமும் ஒரு ப்ராசஸ் வேறு இருக்குது, அதுவும் செம்மையாக இருக்கும்.
என் உயிரை பாருங்க, இங்கே பாருங்க, ஹைட்டு கூட பத்தலை குழந்தைக்கு. அதனால ஸ்டூவை போட்டு ஏறி ஒரு பெரிய ஒரு பெரிய செஃப் செய்ய வேண்டிய விஷயத்த என் குழந்தை செய்யுதுங்க, என் உயிர் செய்யுதுங்க. இங்கே பாருங்க மக்களை, இங்கே பாருங்க மக்களை, அடடடா, இங்கே பாருங்க, இதை செஞ்சு இதை பண்ணி அங்கே பாருங்க எண்ணெயை போட்டு பொரிச்சு எடுக்கிறாப்புல. என் உயிருங்க இவர், என் உயிர். பாருங்க மக்களே, பாருங்க. அடடா, இதுக்கு இதுக்கு பேர் என்னங்க?
இந்த செப்புக்கு காசு தரீங்க. Potato Joe Joe Joe
Potato Joe Joe Joe. Super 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 super. என் உயிரே, என் உயிரே. பார்த்து செல்லக்குட்டி, பார்த்துமா.
அது கிளைமேக்ஸு இல்லை. இது எதில் இருக்கு இப்போ?
அங்கே
நான் ஒரு வாட்டி டாயின்னு சொன்னதுக்கு என்னப்பா சொன்னாங்க? இவன் டாயின்னு சொல்றான்.
செஃப்பு
எத்தனை வாட்டி டாய் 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 டாய்.
பார்க்கல, உப்பு அதிகமாக இருக்கு.
கரெக்டாக இருக்கு.
ஒரு உப்பு அதிகமாக.
ம், சாப்பிட்டல இருக்கும், செம்ம டேஸ்ட்.
இதுல இருந்து பார்க்கணும்.
இதே அடுத்த நாள் மதியம். ஸோ மதியம் வந்து எங்களுக்கு காலையில் பசங்களுக்கு நான் வந்து லெமன் ரைஸ் கேட்டாங்க, லெமன் ரைஸ் செஞ்சு கொடுத்துட்டேன். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு வந்துட்டு பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு வந்தார். ஸோ அதில் வந்துட்டு கூட்டு மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை செஞ்சுட்ருக்கேன். பொன்னாங்கண்ணி பொன்னாங்கண்ணி கீரையில் இது வரைக்கும் நான் பொரியல் தான் செஞ்சுருக்கேன், கூட்டு இது வரைக்கும் நான் செஞ்சதே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து செய்ய போகிறேன். நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதுவும் நெட்டும் பார்த்து வீடியோவும் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. சரி பார்ப்போம், செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு கொஞ்சமாக போட்டு நிறைய கீரை போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிறுபருப்பில் செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். இது நான் வந்து சிறுகீரையில் செய்வேன். சிறுகீரையில் செஞ்சுருக்கேன். அரைக்கீரையில் கூட நான் பருப்பு போட்டு செஞ்சது, அரைக்கீரை வெறும் ப்ளைனாக தான் போட்டு செஞ்சுருக்கேன்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து சிறுகீரையில் செஞ்ச மெத்தடோட அப்படியே வந்துட்டு பொன்னாங்கண்ணி கீரையை கீரையை மட்டும் மாற்றி நான் செஞ்சுட்டு செஞ்சேன். நிஜமாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நம்ம இத்தனை நாள் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் ட்ரை பண்ணலை அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ நல்லா சிறுபருப்பை கழுவிட்டு அதில் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ரெண்டு பூண்டை வந்து நல்லா இடித்து போட்டுட்டு இதை கொஞ்சம் சீரகம், மஞ்சத்தூள் இதெல்லாமே போட்டுட்டு சிறுபருப்பு ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். எப்பயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையும் பொன்னாங்கண்ணி கீரையும் அவ்வளோ வேக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு கீரையை பற்றி அவ்வளோவா தெரியாது. ஆனால் வந்து சில கீரையெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அப்படி தெரிஞ்சுக்கிட்டது தான். ஸோ இந்த பொன்னாங்கண்ணி கீரை இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். இன்னொரு பொன்னாங்கண்ணி, இது வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தார். நான் இன்னொரு பொன்னாங்கண்ணி கீரை தான் இது வரைக்கும் செஞ்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் செய்கிறேன். ஆனால் டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இனிமேல் அடிக்கடி செய்யணும். பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய வந்துட்டு மெடிசன்ஸ் இருக்குது, அதனால நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம என்ன செய்யணும், அதெல்லாம் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது சாப்பிடணும். நான் வந்து எனக்கே தான் சொல்லிக்கிறேன், நீங்களே எப்படியும் சாப்பிட்டு தான் இருப்பீங்க, நான் எனக்கே சொல்லிக்கிறேன். ஸோ பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா இது போல் பறிச்சுட்டு ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு, ஆனால் நல்ல மண், சரியான மண் இருந்துச்சு. எத்தனை வாட்டி நான் வாஷ் பண்ணுறேன், அப்போ கூட அடியில் வந்துட்டு நர நரன்னு இருந்துகிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு அஞ்சாறு வாட்டி வாஷ் பண்ணியிருப்பேன். இதுக்கு அதிகமாகவே வாஷ் பண்ண, நிறைய தண்ணி ஊற்றி நல்லா பெரிய பாத்திரத்தில் வாஷ் பண்ணால் நமக்கு வந்து டக்குன்னு மண் போயிடும். நம்மக்கிட்ட இருக்கிற பாத்திரத்துலேயே பெரிய பாத்திரமாக போட்டு தான் நான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். அப்பயுமே பரவாயில்ல, எல்லா மண்ணுமே போயிடுச்சு. எனக்கு வந்து எப்பயுமே இந்த கீரையில் வந்து இந்த மண்ணு தான் எனக்கு வந்து பயங்கர கோல் அடிச்சிரும். ஏதாவது ஒன்று அங்கங்கே அமைஞ்சிரும், நின்றுடும். இந்த வாட்டி நல்லாவே க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் சிறுபருப்பு இந்த பக்கம் சூப்பராக வெந்துருச்சு. அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு பொன்னாங்கண்ணி எப்போ கீரையை போட்டுட்டு ரொம்ப நம்ம குக் பண்ணக்கூடாது, ஓவர் குக் பண்ணிட்டா ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் இந்த கீரையோ இந்த பருப்போடு சேர்ந்து கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே வச்சுட்டு, மத்து இருக்குது அப்படின்னா நம்ம மத்தில் கடையலாம். என்கிட்ட மத்து கிடையாது, அதனால நான் மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு ஒரு ஒரே ஒரு ரெண்டு பல்ஸ் தான் விட்டேன். ரொம்ப அதிகமாக கூட விடல, அந்த பல்ஸ் கூட ஃபுல்லாக விடலை, அப்படியே ட்ரு ட்ரு அவ்வளோதான். அந்த மாதிரி பல்ஸை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நான் தாளிச்சிட்டேன். ஸோ இதுக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் எனக்கு தெரிஞ்சு கீரைக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் வந்து மூணு காம்பினேஷன் சொல்லலாம். ஒன்று வந்து உருளைக்கிழங்கு, ஒன்று வந்து கருணைக்கிழங்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கருவாடு. ஸோ கருவாடு கீரையோட காம்பினேஷன் யாருமே அடிச்சுக்க முடியாது. இது வரைக்கும் யாரும் அதை ஃபீல் பண்ணல அப்படின்றதான் சொல்வேன் நான். ஏன்னா எங்கள் வீட்டில் எப்பயுமே அந்த ஃபேவரட் இருக்கும். சிறுகீரை வந்து பருப்பு போட்டு செஞ்சாங்கன்னா கருவாடு வறுத்து வச்சுருவாங்க. ஸோ எனக்கு அந்த அதனால் அந்த காம்பினேஷன் பிடிக்கும். கீரையோட கருவாடை சாப்பிட்லாம் தான் நினைக்கிறேன். வெறுமே கருவோட கருவாடோட தயிர் இந்த மாதிரி தான் சாப்பிடக்கூடாது, பட் கீரையோட கருவாடு சாப்பிட்லாம் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா கீரையை வந்து முட்டையெல்லாம் போட்டு கூட செய்கிறாங்க. ஸோ நான்வெஜ் வந்துட்டு இது வந்து ஆட் பண்ணிக்கலாம் தான் தோணுது. அதுக்கப்புறம் இது வந்து நான் வாழைக்கருவாடை தான் செஞ்சேன். வாழைக்கருவாடை டேஸ்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சுடு தண்ணி வச்சுட்டு வாழைக்கருவாடை அதை உள்ளே போட்டு நல்லா அந்த மேலே ஒரு மாதிரி வள வளன்னு சில்வர் கலரில் இருக்கும், அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு, ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு, அதனால நடுவில் நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை பாருங்க, இதே தான். இது வந்து ரொம்ப இஞ்சி வெங்காயம் தக்காளி போட்டு அந்த மாதிரி கிடையாது, வெறுமே எண்ணெய் ஊற்றிட்டு கருவாடு போட்டு மிளகாத்தூள் போட்டு இந்த எண்ணெய் ஊற்றி வச்சிடும், அவ்வளோதான். இதுவே வந்து சூப்பராக இருக்கும். நான் என்ன செய்வேன்னா எப்பவுமே இந்த இந்த மாதிரி செஞ்சுட்டு கருவாடை தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் அப்படியே சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அடடா டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். சரி, கருவாடு பிடிக்காதவங்க கூட பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா ஈயே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனால் உண் உண்மையிலேயே வந்து டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கருவாடை செஞ்சுட்டு கருவாடை எடுத்துகிட்டு அதில் வந்து சாப்பாடு போட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து இதை தாளித்து வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு வச்சுட்டேன். முதலே தாளிச்சிட்டேன். அதனால் அது வந்துட்டு அடுப்பில் இல்லை, தாளித்து வச்சுட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கீரையை போட்டு சும்மா அப்படி பெரட்டு மட்டும் பெரட்டிட்டு அவ்வளோதான். செமையாக இருக்குல்ல, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இனிமேல் நான் வந்துட்டு சிரிக்கிறதா எப்பயுமே இந்த மாதிரி பருப்பு போட்டு செய்கிறதுக்காக வாங்குவேன். இனிமேல் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையும் சேர்த்துக்கணும். சிறு சிறுகீரை இல்லைன்னா பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி ஏதாவது வந்து பருப்பு போட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றினேன். இன்றைக்கி வந்துட்டு செவ்வாய்க்கிழமைன்றதால நான் வந்துட்டு வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணேன். முருகருக்கு உகந்த வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணேன். எனக்கு வந்து நான் வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு சொன்னேன். எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆழ்வள்ளி கிழங்கு ஆழ்வள்ளி கிழங்கு இந்த மாதிரி செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக, அதுக்கப்புறம் சத்து மாவு, இது ரெண்டு மட்டும்தான் நான் காலையில் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேன். இது எப்படி செய்யணும்னா நல்லா வேக வச்சுக்கணும். இது வந்து ஃபுல்லாக தோல் சீவிட்டு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், அவ்வளோதான். இந்த கிழங்கு போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு பெரட்டிட்டோம்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் அந்த வ குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெறும் ட்ரையாக இல்லாமல் இந்த மாதிரி குழ குழன்னு இருந்தால் சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காலையிலே நான் வந்துட்டு ஒன் பவுல் ஃபுல்லாக சாப்பிட்டேன். அதுவே வயிறு நல்லா திம்முன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சத்துமா வேறு குடிச்சேன்னா அதுவுமே நல்லா ஃபில்லாக இருந்துச்சு. ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சத்துமாவையும் குடிச்சிட்டு தண்ணியும் வந்துட்டு மெஷர்மெண்ட் வச்சுருக்கேன், அதையும் வந்து குடிச்சு இன்றைக்கி ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் நடந்துருச்சு. எப்பயுமே வந்துட்டு சிலிண்டர் மாற்ற நான் தான் மாற்றுவேன், இல்லைன்னா அவரை மாற்ற சொல்வேன். மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து ஸ்மெல் வந்துச்சு. ஒருவேளை வந்து சரியாக லாக் ஆகலை போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் சமைச்சு முடிச்சிட்டேன். அந்த டைமில் தான் கேஸ் வந்து மாற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் லைட்டாக ஸ்மெல் வந்துச்சு. அப்புறம் ஃபுல்லாகவே போட்டுட்டு லாக் பண்ணிவிட்டு வந்துட்டேன். காலையில் ஓப்பன் பண்ணி சமைக்கிறதுக்காக எடுத்தால் ஃபுல்லாக பயங்கரமாக அப்படியே லீக், அந்த சவுண்டோடு வருது. அதுக்கப்புறம் திரும்ப ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி திரும்ப அந்த ரெகுலேட்டரை ஒழுங்காக க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் போட்டேன். அப்புறம் ஸ்மெல் மட்டும் வந்துச்சு, ஆனால் அந்த சவுண்டு வரல. அதனால் அப்படியே சமைச்சிட்டேன். அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறது, வேறு எங்கே போய் நம்ம அந்த டைமில் கேஸை வாங்குறது, ஏன்னா ஸ்கூலுக்கு வர டைம் ஆகிடுச்சு. ஸோ இப்படியே வந்துட்டு அப்படியே சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணோம். இதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, ஆஃப் பண்ணி வச்சிருங்கன்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களும் செக் பண்ணிவிட்டு இந்த ஒயர் மட்டும் இதை யூஸ் பண்ணக்கூடாது, ஆரஞ்சு கலரில் இருக்கும் பார்த்தீங்களா அந்த ஒயர் தான் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து மாற்றினதுக்கப்புறம் நான் செக் பண்ணிட்டு இருக்கேன், திரும்ப ஏதாவது ஸ்மெல் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த இது சாப்பிட்டோம், பப்பாளி பழம் சாப்பிட்டோம். அது வந்து ரொம்ப மேலே ஒரு மாதிரியானதால் தோல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கட் பண்ணவே எடுத்து முடிக்க முடியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு மீதி அந்த தோல் என்ன பண்ணேன், கீழே போடாமல் ஃபுல்லாக மிக்சியில் கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா அடிச்சுட்டு நிறைய தண்ணியோடு கலந்து செடிக்கு ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ அப்படி செய்கிறதால நல்லா எனக்கு வந்து செடி வளர ஆரம்பிச்சிச்சு. இவரோட ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா மின்ட்டு துளசி கொடுத்தாங்க. அது நமக்கு வந்து அப்படியே வச்ச உடனே பட்டு போச்சு.
ஆனால் இந்த மாதிரி வந்து சாப்பாடு கலஞ்ச தண்ணி, அதுக்கப்புறம் கீரை வாஷ் பண்ணுற தண்ணி, இந்த மாதிரிலாம் ஊற்றுறதால இப்போ அது நல்லாவே அந்த இலையெல்லாம் விட ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது வேஸ்டேஜ் ஆகுது அப்படின்னா அதை ஒரு ஓட்டு ஓட்டி தண்ணியோட கலந்து ஃபுல்லாகவே நான் ஊற்றி செடிக்கு எல்லாமே ஊற்றிடுறது. ஆல்ரெடி வந்து மழை நல்லா பெஞ்சதால் எல்லாமே ஈரமாக தான் இருக்குது, தண்ணிலாம் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா செடிக்கும் ஒரு அரை அரை டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் இருந்தாலே போதும். ஏன்னா தண்ணி ஆல்ரெடி இருக்குது மழை பெஞ்சதால். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும்.